என்ன பண்ணுற ராஜேஸ்வரி?
டீ பொங்கி ஊற்றிக்கிச்சு. தொடச்சா ஒரு நாள் கூட இருக்க மாட்டேங்குது ஸ்டவ்.
பொங்குற வரைக்கும் ஏன் விட்ட? இப்போயாச்சும் பொங்காம விட்ரு.
Hi hello welcome to my channel Raji and Madhan vlogs.
டீயை பொங்காம விட்டுறாரு ரெண்டு வாட்டியும்.
அது அப்படியே கண்டினியூ ஆகும் ஃப்ளோ பண்ணுறியா? Hi hello welcome to my channel Raji and Madhan vlogs.
சரி, இப்போ என்ன பண்ணுற?
இன்னைக்கு வந்து ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான். சாட்டர்டே இன்னைக்கு டீ போட்டுட்ருக்கேன். இப்போ டைம் என்னன்னு சொல்லுவோம்.
7 ஆக போகுது.
ஏன் கூப்பிட்ற? உன்னை தான் கூப்பிட்டுட்டு இருக்கான்.
என்ன ஜானு,
வா, டீயை குடிச்சிட்டு ஒரு வேலை இருக்கு, வா என் பின்னாடி. கமான்.
என்ன பண்ணிகிட்ருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது? இப்போ டைம் என்ன ஆகுது? எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னேன்? நான் க்ளீன் பண்ணியே முடிச்சிட்டேன்.
மணி 9:30 ஆகுது. வேலை இருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நான் ஜுவல்லரி எல்லாம் மேக் பண்ணிகிட்ருந்தேன்.
என்ன பண்ணிகிட்ருக்க?
இங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ப்ரேஸ்லெட்லாம் மேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வந்து நடுவில் பிரேக் விட்டேன். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம், வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். மெட்டீரியல்லாம் இங்கே பாருங்கள், பீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சது, மறுபடியும் இதெல்லாம் நியூ கலெக்ஷன் வாங்கி வச்சது, அரேஞ்ச் பண்ணதோடு சரி, மறுபடியும் வந்து இந்த பக்கம் வரவே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், வெறும் டஸ்ட்டு குப்பை, அதான் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சேனலோட பேர் வந்து ராஜேஸ்வரி சாமிங் சாம். முடிஞ்சால் அந்த சேனலையும் போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உன் பசங்க பண்ணி வச்சிருக்க வேலையை
பசங்கன்னா அப்படி தான் பண்ணின்னு இருப்பாங்க.
இதெல்லாம் போகுமான்னு தெரில. சின்ன வால் இருக்கே, பெரிய வால் இருக்கே, பெரிய வால் பண்ண வேலை ஃபுல்லாக க்ளூ. இங்கேருந்து 2 க்ளூ பாட்டிலில் கத்தம் பண்ணிட்டான்.
சரி விடு, மேலே ஏதாச்சும் பேப்பர் இல்லை கவர் ஒட்டிடலாம்.
சொல்ல கிளியர் பண்ணால் எதுவும் போயிடுமோன்னு டவுட்டாக இருக்குது.
நல்ல டேபிளில் அமேசானில் வாங்கினது.
இந்த பொருட்டு ஆமாம் நல்லா இருக்கு.
சவுகார்பேட்டையில் வாங்கிட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா?
ம். இப்போ எதுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கா?
எடுத்து வைக்கிறேன், அவளுக்கு ஸ்கூலுக்கு தேவைப்படும்ல. அப்போ அவசரத்துக்கு இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கலாம். இது ஒன்று எடுத்து வெளில வைக்கிறேன், இங்கேயே இருக்கேன். இப்போ வந்து அந்த சேனலுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
லாஸ்ட் டைம் வந்து ஒரு காலேஜில் ஸ்டால் ஒன்று போட்டிருந்தேன், அதுக்காக மேக் பண்ணதெல்லாம் இதில் இருக்குது. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக அந்த காலேஜ்க்கு மேக் பண்ணது இது.
ம்.
ஸ்டால் போட்டப்போ மேக் பண்ணது இது. இந்த நெக்லஸ் எல்லாம் நான் தான் மேக் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாரீ கட்டிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். சுடிதாரில் ரொம்ப கேவலமாக இருக்கும், கன்றாவியாக இருக்கும் காம்பினேஷன். நல்லா இருக்கா? நான் இன்னும் சாரீ கட்டி போட்டு காமிக்கல.
ம். இந்த கலர் நல்லா தான் இருக்கு.
இப்போ அந்த கலர் நல்லா இல்லையா?
ம். ம். இது கூட ஓகே தான்.
நல்லா இருக்கா இதெல்லாம்? இது என்ன பிரமாதம். இதுக்கு இன்னும் அட்டாச் பண்ணல, சோக்கர் மாதிரி வரும்.
ம். நல்லா தான் இருக்குது இதுவும்.
நெக்ஸ்ட்டு இதெல்லாம் அந்த மாதிரி மேக் பண்ணது தான். இது வந்து கப்புள்ஸ் பிரேஸ்லெட் மேக் பண்ணி வச்சுருந்தேன். மேக்னெட்டிக் ஹார்ட்டோடு வரும். அவ்வளோதான். இங்கே கிளியர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Chain okay, stop. Good morning.
Good morning.
நேற்று வந்து வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. வீரப்பா அவ்வளோ பேசிட்டு சுத்தமாக எடுக்கவே இல்லை நேற்று. இன்றைக்கி வந்து சண்டே, கிருத்திகை, அதனால் நான்வெஜ் எதுவும் கிடையாது. வடை சோறு சாதத்துக்கு வடை வச்சுருக்கேன் இந்த சைடு, வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். சைட் டிஷ் என்ன பண்ணுறது? வடை தான் சைட் டிஷ்ஷா?
ம்.
அவங்க வந்துட்டா, இங்கே வரேன் பாரு.
ரெண்டு, ஒன்று இல்லை ரெண்டு.
சரி ஸ்டார்ட் பண்ணு.
சூப்பராக இருக்குமா?
என்னதும்மா அது?
நோக்குமா?
இந்த சைடு ஒலை வச்சுருக்கேன், இந்த சைடு பருப்பு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் இன்னும் வேணும். குட் மார்னிங் சொல்லு. உங்கள் எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு.
அந்த மாதிரி இன்னும் ப்ராக்டிஸ் ஆகலை. அது கூட எதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கா? அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு.
கட்டிடுச்சுப்பா. நறுக்கி உடச்சி தரியா?
ம்.
எப்போ அது காலி ஆனதுக்கப்புறம்.
ம். செஞ்சிட்டா போச்சு.
காலி ஆனதுக்கப்புறம் செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன? ம். இப்போ வந்து பருப்பும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 6-7 பூண்டு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டிருக்கேன். முடியலாம், கொதிக்க போகுது. சரி ஓகே, நீ போயிட்டு துணியை காய போட்டு வந்துடுறியா?
ம்.
நான் வந்து இது என்னது இது வடைக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறேன்.
வடை.
வெங்காயம் இஞ்சி அப்புறம் இதை அரைச்சி வச்சுக்கிறேன். நீ போயிட்டு வந்துரு, சாம்பார் தாளிச்சு விட்டுறேன். டைம் ஆகுது.
ம்.
நாங்கள் இன்றைக்கி வந்து படத்துக்கு மூவிக்கு போக போகிறோம். மூவி நேம் என்ன?
Jurassic World.
பாப்பா கேட்டுகிட்டே இருந்தா, அதனால மூவிக்கு போகிறோம். சீக்கிரமாக கிளம்பணும். நீ போய் போட்டு வந்துரு.
ம்.
ஓகே, அவங்க துணி காய போட போயிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே சாம்பார் தாளிச்சிடலாம். கடாய் பற்ற வச்சுக்கிறேன். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். மசாலா டப்பாவில் தான் ஃபோனை சாய்ச்சி வச்சுருக்கேன். அதனால் அந்த குட்டி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வந்து 4 விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பருப்பு நான் ஊற வச்சு போட்டிருக்கேன். அதனால் வந்து கடை வந்து இதில் 4 விசிலுக்கு மசிஞ்சிடும், குழஞ்சி தான் இருக்கும். நீங்கள் ஊற வைக்கலன்னா ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு குழஞ்சி வந்துடும். மசிக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டாம். கரண்டி வச்சு மசிச்சாலே மசிஞ்சிடும். பொரிஞ்சிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு வந்து புளி ஊற வச்சுக்கலாம். இவ்வளோ புளி எடுத்துருக்கேன் நான். நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கேன் புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு வரேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு, பெருங்காயம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ முருங்கைக்காய் ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்காய் கொஞ்சம் தான் இருந்துச்சு, சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது குட்டி ஸ்பூன். நெக்ஸ்ட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். அவ்வளோதான். மொத்தமாகவே 1.5 ஸ்பூன் தான் எனக்கு அளவு வரும். காலி வச்சு கொட்டணும். இது வேகட்டும். இந்த சைடு பாயசத்துக்கு வச்சிடலாம். நான் வடைக்கு அரைச்சிடுறேன். நீ போய் அவளுக்கு உடம்பு ஊற்றிட்டு வந்துடு.
ம்.
நீ இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன்.
ம் ம்.
எடுத்ததை போய் பாரு கொஞ்சம் எப்படி இருக்குன்ட்டு.
சரி பார்ப்போம்.
ஊற்றிட்டு வந்துடு. பால் காயட்டும்.
ஏன்னா
பாயசத்துக்கு பால் காய்ச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வேகட்டும். வெங்காயம் தக்காளி, வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி. வடைக்கு இதெல்லாம் அரிஞ்சு எடுத்துப்போம். பாயசத்துக்கு சேமியா போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே கழுவி கட்டிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வேகட்டும். சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிடலாம்.
ம், என்னெல்லாம் முடிஞ்சிருச்சு?
சாம்பாருக்கு முருங்கைக்காய் வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்துச்சுன்னா புளி ஊற்றிடலாம். அங்கே வந்து பாயசத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. தொண்டையில் கிச் கிச். இப்போ வந்து பருப்பு அரைச்சிக்க போகிறோம் வடைக்கு. டைம் ஆயிடுச்சு. பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பருப்பு இதிலே நிறுத்தி வைக்கிறோம். போட்டுக்கலாம். பூண்டு தோலோடு போடணும், நான் உரிச்சி வச்சது இருக்குன்றதால போட்டுக்கிறேன். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே நான் போட்டு அரைச்சிடுறேன். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் இதில் நான் போட்டு அரைச்சிடுறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும். உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பில் எனக்கு அளவு தெரில.
இதுக்கு தான் தெரிஞ்ச உப்பாக வாங்கணும்.
இதில் கல் இல்லாமல் இருக்குல்ல, சும்மா ட்ரை பண்ணலாமேன்னு வாங்கினேன்.
இவ்வளோவா?
ம் சரி, அரைச்சிக்கலாமா? அரைச்சிட்டேன். இன்னும் ரவுண்டு போட்டு எடுத்துடலாமா?
ம்.
கரெக்டாக இருக்கும். அடியில் மசிஞ்சிருக்கு. இந்த கருவேப்பிலெல்லாம் இருந்தால் அந்த அம்மாவுக்கு இறங்காது, அதனால இதில் கொஞ்சம் போட்டுருங்க. அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நான் இதில் பருப்பு கொஞ்சம் வச்சுருக்கேன், முழு பருப்பு. கருவேப்பிலை போடுவேன் கட் பண்ணி. வெங்காயம் போட்டுக்கலாம்.
இன்னும் 1 ஹவர் தான் இருக்குது.
ம் ரெடி ஆகிடுது. வடை போட்டுட்டோம்னா முடிஞ்சிச்சு, சமையலே முடிஞ்சிச்சு. ஓகே,
ம். நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, அவங்களுக்கு வயிற்றை ஃபில்லப் பண்ணலன்னா பிரச்சனை ஆகிடும் அப்புறம்.
நான் சாப்பாடு கொடுத்துட்றேன்.
ம்.
கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை எவ்வளோ போடுறோமோ வாசனையாக இருக்கும். அந்த எண்ணெயில் அது ரோஸ்ட் ஆகுற வாசனை இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல.
ம்.
அது வெந்துருச்சுன்னா நான் அதுலேயே பருப்பு வடை போட்டுருவேன். அந்த கடாயில் தான் கரெக்டாக இருக்கும்.
முருங்கைக்காய் வந்துச்சு. புளி ஊற்றிடுறேன். ஆயிட்டீங்களா? ஃப்ரெஷ் ஆயிட்டீங்களா? கவுன் தான் பிடிச்சிருக்கா உனக்கு? ஆ, சூப்பராக இருக்கு, சூப்பர். அம்மா வரேன். புளி ஊற்றிக்கலாம். இதை அப்படியே தூக்கி குக்கரில் ஊற்றிக்கலாம். கடாயில் பத்தாது. இருமா, தள்ளி வாங்க. இது வெந்துச்சான்னு பார்ப்போம். ஒரு மாதிரி குழஞ்சி.
ஜானு நோ.
சேமியா வெந்துருச்சு. ஜவ்வரிசி எங்கன்னே தெரில, போடல. நிறுத்துறேன். சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை இல்லை, வாங்கணும்ப்பா. சர்க்கரை வாங்கணும். இன்னைக்கு போட்டுருவா? போதும். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இருக்கு. இதில் நான் முந்திரி எதுவும் போட போகிறதில்ல, வெறும் சாரப்பருப்பு மட்டும்தான் போட போகிறேன். சிம்பிள் பாயாசம். இரு, சார் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஏலக்காய் பவுடர் போடணும், நான் நறுக்கணும், அது அப்புறமா தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து பருப்பு ஊற்றிக்கலாம். தள்ளி போடா. வெந்துட்டுருக்கு. மறைச்சிக்கலாம். தண்ணி நிறைய ஆயிட்டுருக்கு. தண்ணி நிறைய இருக்கு.
என்னம்மா பிரணீதா?
இங்கே வராத. என்ன எடுத்த? மிளகா எடுத்தாங்க என்ன? சாம்பார் கொதிச்சிச்சு. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயட்டும் எண்ணெய். வடை ரெடி ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிச்சு. தண்ணி கொஞ்சம் விட்டுருச்சு. வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சா, தண்ணி விட்டுருச்சு. அதுக்கு தான் வடை சுடும்போது வெங்காயம் போயிட்டாளா?
ம்.
தெரியுது, தண்ணி விட்டுருச்சு வெங்காயம் போடவே.
குளிச்சுட்டு வரதுக்குள்ளே வடை சுட்டாச்சு. வடை, சாம்பார், சாப்பாடு, பாயசம் போட்டுடலாமா? வடை, சாம்பார், கூடவே பாயசம். இதுதான் நம்ம வீட்டில் ஆடி கிருத்திகை ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.